அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எனது திருநூறு மடித்த பேப்பரில் அன்புள்ள சுமதிக்குன்னு எழுதியிருக்கு. ஆஹா, நாம் நினச்சது சரிதான். அப்போது நான் எழுதின மேட்ரு யாருக்கு போயிருக்கும்? அம்மா, அட ஏமாமா திருநூறு பூச சொன்னால் என்ன அரையிறீங்க? ஏண்டி கட்டுன புருஷன் நான் குத்துக்கல் மாதிரி இருக்கிறப்பவே நீ எவனையோ டாவடிக்கிறியா? எனது நான் டாவடிக்கிறேனா? வர வர உங்களுக்கு சந்தேகம் அதிகமாகிடுச்சு மாமா. எனது சந்தேகப்படுறேனா? இந்த பேப்பரை பாருடி, இதை முழுசா படி. ஐயோ மாமா, இது நான் திருநூறு மடிக்கிறதுக்கு வாங்கின பேப்பர் மாமா. அந்த பேப்பரில் எப்படி உன் பேர் போட்டு ஒருத்தன் லெட்டர் எழுதியிருப்பான்? அதான் மாமா எனக்கும் தெரியல. வண்டியில் ஏறு, வீட்டுக்கு போய் கச்சேரியை வச்சுக்கிறேன்.
Later.
ஆஹா, வளைச்சி வளைச்சி லெட்டரை எழுதிட்டு பேரை மட்டும் கட் பண்ணிட்டான் ஐயா. கண்டிப்பாக அவனோட பேர் என்னன்னு நம்ம பொண்டாட்டிக்கு தெரியும். கேட்டுட்டா போச்சு. ஏண்டி லெட்டரே இவ்வளோ தான் இருந்ததா? இல்லை பேரை மட்டும் கிழிச்சிட்டு வெறும் லெட்டரை கொண்டு வந்தியா? ஐயோ மாமா, எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. என்னது எதுவுமே தெரியாதா? ஏண்டி கோயிலுக்கு எதுக்கு போகிறேன்னு கேட்டனே, அதுக்கு என்ன பதில் சொன்ன? அட வெளியில் சொன்னால் பலிக்காதுன்னு சொன்ன மாமா. ஏண்டி நான் என்ன காதில் பூ வச்சவன் நினச்சியா? செக்கரடி நோண்டி நொங்கு எடுத்துருவேன், புரியுதா? ஐயோ இந்த மனுஷன் எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாரே. மாமா நீங்கள் நொங்க எடுங்க பதனி எடுங்க, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நம்புங்க மாமா. எனக்கும் இந்த லெட்டருக்கும் சம்மந்தமே இல்லை மாமா. கோயிலில் அவ்வளோ பேர் இருந்தாங்க, யாருக்கிட்டேயுமே போகாமல் அந்த லெட்ரு எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? அது அந்த கடவுளுக்கு தான் மாமா வெளிச்சம். அவன் யாருங்கிறத கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சி உனக்கு ஒரு முடிவு கட்டுறண்டி. ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை? ஏற்கனவே சந்தேகம், இப்போ ஐயோ.
The next day.
Madam book. ஆமாம், என்ன இது? ஓல்டு புக்கு சர்க்குலேஷன் மாமா. எதுக்குடி இந்த சர்க்குலேஷன்? அட எனக்கு புக் படிக்கிற வழக்கம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் இல்லை? ஓஹோ, நீங்கள் வேலைக்கு போயிட்டா எனக்கு போர் அடிக்கும் மாமா. நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் புக்கு தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாமா. டேய், இனிமே வெளியே நின்று தான் புக்கு கொடுக்கணும், புரியுதா? ஏன்? இது ஆம்பளை இல்லாத வீடு. அப்போ நீங்கள் அடிங்கொய்யால. ஆமாம், அந்த புக்கெல்லாம் என்கிட்ட கொடு. எதுக்கு மாமா? இனிமே உனக்கு எது வந்தாலும் நான் செக் பண்ணி தாண்டி கொடுப்பேன். ஆமாம்.
A few moments later.
புத்தகத்தை நல்லா பார்த்துட்டேன், உள்ள எதுவும் இல்லை. இந்தா. அ, ஆ.